வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணி புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே எங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் என்பாவாய். இந்த பாசுரத்துல Andal இந்த விரதத்தினுடைய பலனை சொல்றா. அதாவது வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, தேவர்களுக்காக பாற்கடலை எல்லாம் கடைஞ்சார். அந்த அமுதம் எடுத்த மாதவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, நிலவு போன்ற முகமும் அழகான அணிகலன்கள் எல்லாம் போட்டிருக்கிற பெண்கள் கோபிகைகளை சொல்றாரு. இவங்கெல்லாம் போய் வணங்கி அங்கப்பறை கொண்ட வாற்றை அங்கே கண்ணனிடம் அவர்கள் எப்படி பரிசுகளை எல்லாம் அருளை எல்லாம் பெற்றார்கள் அப்படிங்கிற அந்த ஹிஸ்டரிய சொல்றான். அணி புதுவை பட்டர்பிரான் கோதை சொன்ன அழகான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்த பெரியாழ்வாரின் மகளான கோதை அவ பாடின சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே. இந்த சங்கத்தமிழ் மாலையாகிய 30 பாசுரங்களையும் பிழையில்லாமல் தப்பாமல் யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கு ஈரிரண்டு மால்வரை தோள் செல்வத் திருமாலால், அதாவது 4 பெரிய மலை போன்ற தோள்கள், இந்த தோள்களை உடைய சிவந்த கண்களை உடைய அந்த திருமாலினுடைய அருளாலே எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். அவர்கள் செல்லும் இடமெல்லாம் எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் இறைவனுடைய அருளை பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியாக வாழ்வார்களாம் இந்த விரதம் இருந்தா. அதாவது ஒரு ரெஃபரன்ஸ் லெட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய கம்பெனியில நமக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய ரவுண்ட்ஸ் ஆஃப் இன்டர்வியூஸ் இருக்கும், டெஸ்ட் எல்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் அந்த கம்பெனியோட முதலாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் ரொம்ப வேண்டப்பட்டவர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் ஒருத்தர் நமக்காக ஒரு லெட்ரு இந்த ரெஃபரல் லெட்டர்லாம் கொடுப்பாங்க இல்லையா, சிபாரிசு கடிதம். இதை கொடுத்து நீங்க இந்த லெட்டரை மட்டும் கொண்டு காட்டுங்க, உங்களுக்கு எந்த டெஸ்ட்டும் இல்லாம வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி தான் இந்த 30 பாசுரங்களும் அந்த லெட்டர் மாதிரி, கோபிகைகள் மாதிரி நாம் அதிகாலையில எழுந்து மார்கழி நீராடி விரதம் இருக்க முடியலைன்னாலும் பரவாயில்லை, Andal பாடிய இந்த 30 பாட்டையும் மனதார பாடினாலே போனஸா நமக்கு பலன் நிச்சயமா கிடைச்சிரும். Andal சிபாரிசு நமக்கு எப்பவுமே உண்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாளா திருப்பாவையை என்னோடு சேர்ந்து ரசிச்சதற்கு ரொம்பவே நன்றி. இந்த 30 பாசுரங்களையும் தினமும் அல்லது முக்கிய விசேஷ நாட்களையாவது பாடுங்க. கண்ணனுடைய அருளும் ஆண்டாளுடைய அருளும் உங்களுக்கு எப்பவும் உண்டு. Andal திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.